Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமைங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள். மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு வாய்ந்த நாள். அதுலேயும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது அஷ்டமி திதியோடு வந்திருக்குங்க. வியாழக்கிழமை ஃபுல்லாகவே அஷ்டமி திதி இருந்தாலும் இன்றைக்கி காலையில் 9 மணி வரைக்குமே அஷ்டமி திதி இருக்குங்க. நம்ம அஷ்டலக்ஷ்மிகளையும் இந்த திதி இருக்கிற நேரத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப விசேஷங்க. 9 மணி வரையும் இருக்குது அப்படின்னா காலையில் சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே, 7:30 9 வந்து குளிகை டைம், அந்த டைமில் கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ கீழே இறக்கி வச்சு அதுக்கு வந்து அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணுறேங்க. இப்போ நான் எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் கையில் கொஞ்சம் ஜவ்வாது அத்தரோ, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது பவுட்ரு, பன்னீர், இல்லாட்டி ஏலக்காய் கொஞ்சம் நசுக்கிட்டு கையில் தேய்ச்சிட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. ஏன்னா நல்ல வாசம் இருக்கிற இடத்துல நல்ல ஒரு பலன் கிடைக்கும், தெய்வீக சக்தி இருக்கும். இந்த ஜவ்வாது அத்தர் போட்டுட்டு நம்ம கைக்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த கையினால் நம்ம பூஜை செய்யும்போது நமக்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. ஸோ இந்த டிப்ஸு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். தொடர்ந்து நான் வந்து இந்த புது வீட்டில் பூஜை செஞ்சுட்டு வரும்போது பூஜை முடிஞ்சதுமே எனக்கு ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும் கண்டிப்பாக. இப்போல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவே ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி பூஜை நடந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசு வந்து அது இயல்பு தான், எல்லா மனுஷங்களுக்கும் வர ஒரு இயல்பு. தொடர்ந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம மனசு அதுக்காக ஏங்கும். இப்போ வந்து ஒருத்தங்க நல்லா தொடர்ந்து நம்மக்கிட்ட பாசம் காட்டுறாங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட தான் போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கு பூஜையில் ஏதாவது ஒரு நடக்குது அப்படின்னா இன்றைக்கி நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றது மனசு வந்து ஏங்க ஆரம்பிச்சிருது. அந்த வகையில் இன்றைக்கி பூஜையில் வந்து முருகப்பெருமானோட ஆசி பெற்ற மயில் எனக்கு வந்து தெரிஞ்சுதுங்க. இத்தனை நாள் பூஜை பண்ணுறேன், எனக்கு அது தெரியல, நான் பார்க்கலையா என்னவோ எனக்கு தெரியலங்க. பட் இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, நான் எப்போவுமே வந்து மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணும்போதும் ரெகுலராகவே கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது அது ரெகுலராக நான் பண்ணுற விஷயந்தான். இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, லைவ் வேறு போட்டேங்க. நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் லைவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேன். கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்றதையும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து எதேச்சியாக பார்க்கும்போது அப்படியே மயில் மாதிரி, மயில் வந்து உட்காந்துட்டு தோகையை விரிச்சிட்டு உட்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஷேடோ எனக்கு தெரிஞ்சுதுங்க. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கந்த சஷ்டி கவசம் படித்து என்னுடைய பூஜை வந்து நிறைவு பண்ணேங்க. உண்மையிலேயே முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்றது சில விஷயங்கள் மூலம் உணர்த்துவார். எனக்கு அது நல்லா வந்து சொல்லும் போதே எனக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. அதோட இன்னைக்கு வந்து வில்வ இலை எனக்கு கிடச்சிது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில வில்வ இலையில அர்ச்சனை பண்ணால் மகாலட்சுமி வசியமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து வில்வ இலை அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுங்க. இங்கே எங்கேயுமே கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சளி அதிகமாக இருக்குது, வில்வ இலை கஷாயம் குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கிருந்தோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான இலைங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது அந்த வில்வ இலை. அதாவது குபேர பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்குமே வில்வ இலை வீட்டுக்கு வந்ததுங்களா, அதை பார்த்த உடனே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அதாவது நம்ம கடையில் வில்வ இலை வாங்கினா கூட, அதாவது வில்வ இலை அப்படின்னா முழுமையாக இருக்கணும். 2 இலை நடுவில் ஒரு இலை வந்து முழுமையாக இருக்கணும். நம்ம கடையில் வாங்கும்போது அந்த மாதிரி முழுமையாகவே கிடைக்காது. ஒன்று பூச்சி அரிச்சிருக்கும், இல்லை உடஞ்சிருக்கும், ஒரு இலை தான் இருக்கும், இப்படி தான் இருக்குங்க. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த இலை கிடைச்சோன்னா அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அந்த இலை தான் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோக்கும் வச்சுருக்கிறேன். அதே போல் வந்து மகாலட்சுமி தாயார் சிலைக்கும் வச்சுருக்கிறேங்க. இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். 2 தீபம் அகல் தீபம் சுக்கிர ஓரையில் 2 தீபம் ரெகுலராக ஏற்றுறது, அதுக்கும் ரெடி பண்ணிட்டேங்க. கல்லுப்பு பரிகாரத்துக்கு இது 4வது வாரம், அதையும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த செம்பு சொம்பு எதுக்காக வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. சிஸ்டர் உங்களுக்காக தான் சொல்கிறேன். இந்த சொம்பை வந்து கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி ஒளியில் வந்து ஒரு 500 ரூபாய் நோட்டு, அதில் வந்து வெள்ளி நாணயம் ஒன்று, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நில ஒளியில் ஃபுல்லாக வச்சுட்டு அந்த சொம்பு வந்து ரெகுலராகவே இப்போ பூஜை பண்ணிக்கிறேங்க. அதில் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய மங்கள பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ சமீபத்தில் வந்து இது பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் இதில் போட்டு வச்சுருக்குறேங்க. எப்போல்லாம் எனக்கு கையில் காசு கிடைக்குதோ அதெல்லாம் இப்போ உண்டியல் மாதிரி இதில் போட்டுக்கிட்டே வரேன். அந்த காசை தினமுமே வந்து 500 ரூபா, முதல்ல 500 ரூபா போட்டோம் பார்த்தீங்களா, அந்த 500 ரூபாவை கையில் வச்சுக்கிட்டு ஓம் ரீ வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்கிறேங்க. நான் வந்து கணக்கெல்லாம் வச்சுக்கல. ஃபஸ்ட்டு டைம் சொல்லும்போது வந்து 27 தரம் சொன்னேன். இப்போல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான் சொல்லிவிட்டு அந்த காசை அதிலே வச்சிடுறேங்க. அந்த காசில் 4 பக்கமும் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் போட்டு வைக்கிறேன். இது வந்து பண வசிய சொம்பு அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கிறேங்க. இது பர்சனலாக நானே செய்கிற விஷயம். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க. ஒரு நேர்மறை ஆற்றல் நல்லா இருக்குது. எனக்கு ஒரு ஃபீல் நல்லா இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி நாலா பக்கத்தில் வந்து பணம் வருது, கோடியில் வருது, லட்சத்தில் வருது அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது.
எனக்கு ஒரு விதமான திருப்தி, மன அமைதி கிடைக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதை வச்சு வழிபாடு செய்கிறேன். இதில் போடுற காசை வந்து நான் இப்போ செலவுக்கு எடுத்துக்கலைங்க. இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும். நமக்கு எந்த அளவுக்கு சேருது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா, இப்போ வராகி அம்மன் பூஜை செய்யும்போது ஒரு தாமரைப்பூ வச்சுருந்தேன். ஒரு தாமரைப்பூ மகாலட்சுமி தாயார் பூஜைக்காக வச்சுருந்தேங்க. இதை வந்து இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் பூஜையில் வச்சிடுறேன். நம்ம என்ன பூ வச்சாலும் இந்த தாமரை வச்சோம் அப்படின்னா அது ஒரு தனி அழகு, அது நம்ம சொல்ல முடியாதுங்க. இப்போ வச்சுருக்கேன். அது தண்டு ரொம்ப பெருசாக இருக்குங்களா, அது நிற்கல. சிலை நம்மது ரொம்ப சின்ன சிலையா, அதனால் வந்து நிற்கல. கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த வில்வ இலை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. இந்த வில்வ இலையை தொடர்ந்து நான் வந்து எனக்கு சிவராத்திரி அன்னைக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். பார்க்கலாம், சிவபெருமானோட அருள் எனக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலை எனக்கு கிடைக்கும். இன்கேஸ் எனக்கு கிடைக்கலனாலும் இன்னைக்கு அர்ச்சனை பண்ண இலையே வந்து சுத்தமாக கழுவி அதையே வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். நிர்மால்யம் இல்லாத ஒரே ஒரு புண்ணியமான இலை அப்படின்னு பார்த்தா இந்த வில்வ இலை தாங்க. எத்தனை தடவை வேணாலும் இந்த வில்வ இலையை வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணனா அடுத்து சுத்தமாக கழுவிட்டு அடுத்து சிவலிங்க பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டோம் பூஜைக்குன்னா அடுத்த தடவை கழுவிட்டோம் அப்படின்னா அந்த இது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 வருஷம் வரையும் கூட இந்த வில்வத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இலை அப்படின்னா வில்வ இலைங்க. இந்த வில்வ இலை கஷாயம் குடிச்சிட்டு ரெகுலராக குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற எல்லா நோயுமே போயிடும் அப்படின்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒரே சளியாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த வில்வ இலை கஷாயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வில்வ இலை போட்டு ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் வர அளவுக்கு நல்லா காய்ச்சிட்டு அதை குடிக்கணும்னாங்க. கசப்பாக இருக்கும்னு நினச்சேன். அவங்க குடிச்சிட்டு சொன்னாங்க கசப்பெல்லாம் இல்லை, எந்த டேஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து அதை குடிக்கிறதுக்காக வில்வ இலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நான் ரெகுலராக செய்கிறது தாங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறது, காசுனால் அர்ச்சனை பண்ணிக்கிறது. இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நான் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணது, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணது, காசுனால் அர்ச்சனை பண்ணதெல்லாம் வந்து லைவாகவே போட்டேன். யாராவது ஒருத்தர் பார்த்தாங்களுமே பலன் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓம் ஸ்ரீம் அப்படின்னு மந்திரத்தை சொல்லிட்டு லைவ் போட்டேங்க. நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 700 பேர் கிட்ட பார்த்துருக்குறாங்க. பார்த்த எல்லாருக்குமே மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம பூஜை பண்ணுற இடம் நல்லா வாசமாக இருக்கணும். நல்லா வாசமாக இருக்கிற ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணும்போது அந்த இடமே நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்குங்க. அது நான் இப்போ சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பாருங்களேன். ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றி நல்லா வாசனை, நம்ம முன்னாடி மகாலட்சுமி தாயார் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, நாம அவங்களுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்களேன். அது ஒரு தனி ஃபீலுங்க, சுகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபீலு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியலங்க.
நான் இந்த வீடியோலாம் சொல்கிறது கண்டென்ட் எழுதி வச்சுக்கிறதோ அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை அப்படியே நான் சொல்வேங்க. மற்றபடி வந்து எழுதி வச்சு அதை மாதிரி சொல்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக எப்படி செய்கிறோமோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீம். இந்த ஓம்க்கும் ஸ்ரீமுக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமையில இந்த வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே நல்ல வார்த்தைகளை தினமுமே பேசுறது நல்லது, சரிங்களா? பாசிட்டிவான வார்த்தைகளை பேசணும். நம்மளுக்கு துரோகமே செய்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாதுங்க. கடவுள் வந்து அவங்களுக்கு அந்த தண்டனையை கொடுப்பாங்க. நாம வந்து நம்ம வாயினால சொல்ல வேண்டாம். சரி, நாம வந்து செய்யாத தப்புக்கு அவங்க இந்த மாதிரி பேசிட்டாங்க, இந்த மாதிரி நமக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான பிரதிபலனை அவங்களே அனுபவிப்பாங்க. கெட்டவங்களையும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துற மனசு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய மனசுங்க. எல்லாருக்குமே அந்த மனசு வருமானா, நம்ம வந்து சாதாரண ஒரு மனுஷங்க தான், டக்குன்னு கோபப்பட்டுடுவோம், டக்குன்னு வந்து நமக்கு அந்த ஒரு வார்த்தை ஏதாவது வந்துடும். இப்பெல்லாம் வந்து நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு தப்பே செஞ்சாலும் பரவாயில்ல, எவ்வளோ நாளுக்கு இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருப்போம் அப்படின்ற மனநிலைமைக்கு வந்துட்டேங்க. இப்போ வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டு அடுத்து வந்து லைவ்ல போட்டிருப்பேன், பார்க்காதவங்க லைவ்ல போய் பாருங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோ எடுக்கும்போது தான் இந்த விஷயத்த பார்த்தேன். செவுத்துல வந்து ரொம்ப அழகா அந்த மயில், உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா சொல்லுங்க. ஒருவேளை என்னோட இமேஜினா கூட இருக்கலாம். அது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்ல ப்ளீஸ் சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க சொல்ற விஷயம் அப்படின்றது நான் வந்து சரி இவங்க சொல்றாங்க நமக்கு மட்டும்தான் தெரியல மற்றவங்களுக்கும் தெரியுது அப்படின்னு எனக்கு நினைக்கும் போது அப்போ முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்றத என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லுங்க. இந்த கல்லுப்பு பரிகாரம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, காயினை வந்து உப்புக்குள்ளே போட்டு மறைச்சி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மண் குடுவை அப்படின்னா கிளாஸு, பீங்கான், இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து முக்கால்வாசிக்கும் கொஞ்சம் அதிகமாக கல்லுப்பை நிறச்சி வச்சுட்டு அந்த கல்லுப்புக்கு மேலே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு 5 ரூபாய் நாணயம் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். தொடர்ந்து 27 வாரம் இதை செய்யணுங்க. 27 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இதில் இருக்கிற 5 ரூபாய் நாணயெல்லாம் குலதெய்வ உண்டியலில் போட்டுடலாம். ஒருவேளை குலதெய்வ உண்டியல் இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோவில் உண்டியலில் கூட நம்ம எடுத்து போய் சேர்த்துலாம். இந்த உப்பை வந்து கரைச்சி கால்படாத இடத்துல போட்டலாம். இப்போ கால்படாத இடம்ன்றது அப்படி எதுவுமே கிடையாதுங்க. நல்லா கரைச்சி சிங்கில் கூட போட்டலாம். அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். நீங்கள் என்ன நினச்சி இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிங்களோ கண்டிப்பாக 27 வாரம் உப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியது. அதுக்குள்ளே அந்த 5 ரூபாய் நாணயம் சேர சேர செல்வ வளம் பெருகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடந்தே தீருங்க. முதல் வாரம் செய்யும் போது மட்டும் நீங்கள் வீட்டில் பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டு கடையில் போயிட்டு உப்பு வாங்கிட்டு வந்து முதல் வாரம் போகிற உப்பு தான் 27 வாரம் அதே உப்பு தாங்க, காயின் மட்டும் தான் போடணும். இப்போ பாருங்கள், செவுத்துக்குள்ளே உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து இதை மயிலாக பார்க்கறதுனால அப்படி எனக்கு தோணுதா, இல்லை உண்மையிலே வந்து மயிலோட அந்த ஷேடோ உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். எனக்கு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நான் வந்து லைவாக நேராக பார்க்கும்போது அழகாக அந்த மயில் முகம் தோகை விரிச்சிருக்கிற மாதிரி, நடுவில் அந்த தோகையில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதுங்க. நான் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கல, சரிங்களா? பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் வந்து கற்பூர ஆரத்தியே காட்டுவேன். எனக்கு அது சொல்கிறதுக்காக இந்த மாதிரி நடந்ததான்னு தெரியலங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. கண்டிப்பாக கமெண்ட்டில் இது என்ன அப்படின்றத மட்டும் என்னோட ஷேர் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க, எப்போ கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிறேன். நான் எங்கள் வீட்டில் காட்டும் போதும் இது மயில் தான் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுங்கள்.